ராகுல் காந்தி ஒரு வார்த்தை கேட்டாராம், நீங்கள் ஆட்சியில் பங்கு கேட்குறீங்க, அதிகமாக சீட்ஸ் கேட்குறீங்க, ரைட், இதெல்லாம் திமுக தரல என்ன பண்ணலாம்? நீங்கள் சொல்கிற அதே டிவிகே கூட ஒரு சில பேர் கேட்குறீங்க டிவிகே போகணும், டிவிகேவை நம்பி எப்படி போவீங்க? தேர்தல் முடிக்க பிறகு நடிக்க போயிட்டாருன்னா நமக்கு யார் பார்ட்னர்? எல்லாம் கப்பு சிப்புன்னு ஆகிட்டாங்களாம். பின்டாப் பின் ட்ராப் சைலண்ட். இந்த வார்த்தையை ராகுல் காந்தி சொல்லுவார்னு எதிர்பார்க்கல. சிதம்பரம் தமிழ்நாட்டினுடைய நிலைமை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். விஜயை நம்ப வேண்டாம், விஜய் இன்னமும் பாஜகவுடைய மறைமுக கள்ள கூட்டணியில் இருக்கிறாரு, விஜய் நம்பி congress கட்சி போகிறது நடு ஆற்றுல வந்து மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குறது, மண் குதிரைன்னு தெரிஞ்சுக்கிட்டே நம்பி ஆற்றுல இறங்குறது. மகாராஷ்டிரா வந்து உள்ளாட்சி தேர்தலில் மும்பை மாநகராட்சி, இந்தியாவிலே மிகப்பெரிய மாநகராட்சி மும்பை மாநகராட்சி, மிகப்பெரிய பட்ஜெட், மாநகராட்சி பட்ஜெட்லேயே ஒரு மாநிலத்துக்கு விட அதிகமாக பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநிலம் மா மாநகராட்சினா மும்பை மாநகராட்சி தான். இருபத்தஞ்சி வருஷம் தொடர்ந்து வந்து சிவசேனா கட்சி மும்பை சேர் மேயராக இருக்காங்க, தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷம், ஒரு அசைக்க முடியாத கோட்டை. ஆனால் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா congress கூட்டணியோடு தான் தேர்தலை சந்திச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு பெரிய அளவில் அவங்க நாற்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சாங்க. சட்டமன்ற தேர்தலில் பெரிய பின்னாடி வந்துச்சு. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தனியாக நிற்கிறாங்க. இப்போ மொத்த மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச கா பாஜகவுக்கும் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி பார்க்குற நம்பர்ஸுக்கும் பார்க்குற குறைஞ்ச வித்தியாசம் தான்.
ராகுலும் விஜய் கூட இணங்குறதுல ஒரு ஆசை இருக்கு அப்படின்றதான் ஒரு பார்வையா பாட்டது.
மிக மல்லிகார்ஜுன கார்கே வந்து மிக தெளிவாக திமுக கூட்டணியில் தான் தொடரணும். ஏன்னா ஒரு தென் மாநிலத்தை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி, கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த அரசியல்வாதி, பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக பல்வேறு பொறுப்புகள் இருந்தவர். இந்த அரசியல் சூழல் அவருக்கு புரியும். அப்போ அவர் தெளிவாக சொல்கிறார், என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், திமுக கூட்டணியில் தொடர்பு தான் சரியாக இருக்கும், கட்சியினுடைய கட்டமைப்புகளை முதல்ல சரி பண்ணணும், கட்சியை வளர்க்கணும், அதுக்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, தனியாக நிற்கிறதுலாம் அப்புறம் பார்ப்போம். முதலில் இப்போ உள்ள பிரச்சனை என்னென்னா நம்ம வந்து இந்த கூட்டணியில் தொடர்றது தான் சரியாக இருக்கணும்னு ஆரம்பத்திலே பண்ணியிருக்காரு. ராகுலை வந்து அந்த பிரெயின் வாஷ் சொல்லுவாங்க, மண்டையை கழுவுற வேலையை, அந்த மண்டையை கழுவுற வேலையை ராகுலுக்கு சில பேர் கொடுத்துருக்காங்க. அதில் ராகுல் சில இடங்களில் தடுமாற்றம் ஆயிருக்கிறார், ஒரு ஒரு அடுத்த ஆப்ஷன் போயிடுவோமாங்கிற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கிறார். அதுக்கப்புறம் ப சிதம்பரம், மல்லிகார்ஜுன கார்கே போன்ற சீனியர் லீடர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இது வந்து தப்பான ஒரு டிசிஷன் ஆயிரும், ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிடும், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் ராகுல் கொஞ்சம் தமிழக வெற்றி கழகமும் பாஜக வளர்க்கக்கூடிய கட்சிகள் தான், எந்த காலத்துலையும் அவங்களோட கூட்டணி கிடையாது, கூட்டணி கதவுகள் அடைச்சிட்டுன்றார். அப்போ அவருடைய தெளிவு வந்து congress கட்சிக்கு ஏன் இல்லை? ஒரு மாநில கட்சிக்கு இருக்கக்கூடிய தெளிவு பல மாநிலங்களை ஆண்ட ஒரு மூத்த அரசியல் கட்சிக்கு அந்த தெளிவு விஜய் விஜயை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சார், ஐடென்டிஃபை பண்ணிட்டார். ஏன்னா அவர் கேட்குற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பார், கேட்குற சீட்டு கொடுப்பாரு. ஏன் அவருக்கு போக தெரியாதா விஜயோட, ஏன் போகல? அப்போ அவருக்கு தெரியுது இது கரையேறாது, கரை சேராது, இது மண் குதிரை, இந்த மண் குதிரையை செஞ்சு நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒரு வேலை பாண்டடி வந்து பண்ணுறானுங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப குறைந்த காலத்தை கண்டுபிடிச்சிட்டார்.
இல்லை, இந்த
எழுபத்தி ரெண்டு மாவட்ட தலைவர்களை தமிழ்நாடு congress கட்சி புதுசாக நேற்று அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஐம்பது வயதுக்குள்ளவர்கள், நாலு பெண்கள், அதில் ஒரு இஸ்லாமிய பெண் மாவட்ட தலைவராக தமிழ்நாடு congress கட்சியினுடைய மாவட்ட தலைவராக போட்டிருக்காங்க. ஒரு நல்ல தேர்வு தான். congress கட்சியில் பல மாவட்ட தலைவர்கள் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்லாம் இருக்கிறாங்க, ஒரே போஸ்டிங்கில் மாற்றாமல். அவங்க போஸ்டிங் மட்டும் இருக்கும், ஆள் மட்டும் இருப்பார், செயல்பாட்டு இருக்காது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
congress திமுக, குறிப்பாக திமுக கூட்டணியை கலைக்கிறதுல பல பேர் தீவிரமாக இருக்காங்க. அதில் congress புகைச்சலாகவே இருந்தது. அந்த முடிவுக்கும் வந்துடுச்சு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, திமுக கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இருந்து தொடர்ந்து அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான இருக்காங்க. ரெண்டாவது ஒரு கொள்கை ரீதியான ஒரு கூட்டணியாக இருக்குது. மதவாத எதிர்ப்பு, மாநில உரிமைங்கிற விஷயங்கள்லாம் சமரசம் இல்லாமல் பிசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், congress ஆக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், ஒரு கூட்டணியோடு அவங்க வந்து தொடர்ந்து அதில் பயணம் பண்ணுறாங்க. சக்ஸஸாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் அந்த கூட்டணி தொடரும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கப்போ சமீப காலமாக அந்த கூட்டணிக்குள் congress கட்சியிலிருந்து ஒரு புகைச்சல், குழப்பம், ஒரு வீணான விவாதங்கள்லாம் போச்சு. அதில் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லக்கூடிய அகில இந்திய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து விஜயோட பேசிகிட்டு இருக்கனாரு. அப்புறம் திமுக ரொம்ப கடுமையாக சாடினார். திருச்சி வேலுசாமி போன்றவர்கள், மாணிக்கம் தாகூர் அப்படிங்கிறவர்கள்லாம் வந்து நிறையா விமர்சனங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா பவனில் தமிழ்நாடு நிர்வாகிகள் காரிய கமிட்டி கூட்டம். காரிய கமிட்டி கூட்டத்தில் பொதுவாக வந்து இந்த அகில இந்திய உறுப்பினர்கள், தமிழ்நாடு உறுப்பினர், டிஎன்பி பிசிசி அப்படிம்பாங்க, ஏஐசிசிம்பாங்க, இந்த உறுப்பினர்கள் தான் கலந்துக்குவாங்க. இந்த முறை வழக்கத்திற்கு மாறாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய congress சட்டமன்ற உறுப்பினர்கள், congress நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள் ஒரு பெரும் கூட்டத்தை ராகுல் காந்தி தலைமையில், மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் காந்தி தலைமையில் ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. அன்றைக்கி ரெண்டு கூட்டம் நடந்துச்சு. ஒன்று வந்து பாண்டிச்சேரி கூட்டமும் தமிழ்நாடு கூட்டமும். முதல்ல பா தமிழ்நாடு சார்பில் கூட்டம் நடந்திருக்கு. அதில் எல்லா நிர்வாகிகளையும் வர சொல்லிவிட்டு ராகுல் காந்தி செலக்டடாக ஒரு நாலு பேர்த்திட்ட ஒன் டு ஒன் தனியாக பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே தனியாக பேசியிருக்கிறாரு. அதில் முக்கியமாக வந்து ப சிதம்பரம். ப சிதம்பரம் தான் தமிழ்நாட்டினுடைய அகில இந்திய congress கமிட்டியினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு நபர். அவர் சொல்கிற ஆள் தான் மாநில தலைவராக போடுவாங்க. நிர்வாகிகளாக இருக்கட்டும், மற்ற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேட்பாளர் தேர்வில் முக்கிய பங்கு வந்து ப சிதம்பரம். ஏன்னா ப சிதம்பரம் இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், உள்துறை அமைச்சராக இருந்தவர், congress கட்சி நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர், தமிழ்நாடு அரசியலே அவர் வந்து தான் டிசைட் பண்ணுவாங்க எதாக இருந்தாலும் அவரை கேட்டு தான். அப்போ இந்த நேரமையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கிட்ட ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே அவர் ராகுல் காந்தி தனியாக பேசியிருக்காரு. அப்புறம் செல்வ பந்திட்ட பேசியிருக்காரு, அப்புறம் பிரவீன் சக்கரவர்த்திட்ட பேசியிருக்காரு, அப்புறம் மாணிக் தாக்கூர்கிட்ட பேசியிருக்காரு, அப்புறம் இன்னும் சில பேர் முன்னாள் நிர்வாகிகிட்டலாம் தனித்தனியாக ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட பேசிட்டு அப்புறம் எல்லாரையும் மொத்தமாக வர சொல்லிட்டு மொத்தமாக பேசியிருக்கிறாங்க. அங்கே ஒரே அதிகமாக சீட் கேட்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு பல பேர் பல கோரிக்கையில் வச்சுருக்காங்க. நமக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, சுயமரியாதை இருக்குது, நம்மளும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டியாக இருக்கிறோம் அலைன்ஸில் அப்படிங்கிற பல கோரிக்கைகளை வச்சுருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது, அந்த கூட்டத்தில் அந்த ரோல் அந்த வரிசையிலிருந்து தனியாக வந்து நம்ம பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக் தாக்கூரையும் தனியாக உட்கார வச்சுருக்காங்க. அவங்களுடைய நிலைப்பாட்டை முதல்ல சொல்லிட்டாங்க தனியாக. இப்போ அவங்களுக்கு தனியாக உட்கார வச்சுட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கச்சப்பச்சா கச்சப்பச்சன்னு ஒரு ஒரு சந்தக்கடை போல் நடந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே ராகுல் காந்தி ஒரு வார்த்தை கேட்டாராம், நீங்கள் ஆட்சியில் பங்கு கேட்குறீங்க, அதிகமாக சீட்ஸ் கேட்குறீங்க, ரைட், இதெல்லாம் திமுக தரல என்ன பண்ணலாம், இதெல்லாம் திமுக தரல என்ன பண்ணலாம், நீங்கள் சொல்கிற அதே டிவிகே கூட ஒரு சில பேர் கேட்குறீங்க டிவிகே போகணும், டிவிகேவை நம்பி எப்படி போவீங்க, தேர்தல் முடிக்க பிறகு நடிக்க போயிட்டாருன்னா நமக்கு யார் பார்ட்னர், எல்லாம் கப்பு சிப்புன்னு ஆகிட்டாங்களாம். பின்டா பின் ட்ராப் சைலண்ட். இந்த வார்த்தையை ராகுல் காந்தி சொல்லுவார்னு எதிர்பார்க்கல. அதற்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிதம்பரம் தமிழ்நாட்டினுடைய நிலைமை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. விஜயை நம்ப வேண்டாம், விஜய் இன்னமும் பாஜகவுடைய மறைமுக கள்ள கூட்டணியில் இருக்கிறாரு, விஜய் நம்பி congress கட்சி போகிறது நடு ஆற்றுல வந்து மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குறது, மண் குதிரைன்னு தெரிஞ்சுக்கிட்டே நம்பி ஆற்றுல இறங்குறது அது வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களும் யோசிச்சிருக்கிறாங்க, ஓகே இந்த முடிவுக்கு வருவோம், திமுக கூட்டணியில் தொடருவோம், ஆனால் அதே நேரத்தில் நமக்கு உண்டான சீட்ஸை கேட்டு வாங்குவோம், அதுலேயும் ஒரு நியாயம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி முடிச்சுட்டு அப்புறம் கே சி வேணுகோபால் அகில இந்திய செயலர், ஆல் இந்தியா செக்ரட்டரி, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது சம்மந்தமாக யாரும் நாங்கள் நாங்களாக முடிவு பண்ணி கூட்டணியை வெளியில் சொல்கிற வரைக்கும் யாரும் எந்த ப்ரெஸ் மீட் கொடுக்குறதோ ட்வீட் போடுறதோ இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கடுமையாக அவரும் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு வெளியில் வந்து அவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, எங்களுக்கு இனிமேல் நாங்கள் எதுவும் பேச மாட்டோம், அகில இந்திய தலைமை தான் பேசணும். அப்போ அங்கே உள்ளே நடந்ததில் ஆல்மோஸ்ட் congress கட்சி அகில இந்திய தலைமை வந்து திமுகவோடு ட்ராவல் பண்ணுவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. இது வந்து அவங்க யதார்த்தத்தை இப்போ தான் உணர்ந்து உணர்ந்திருக்காங்க. எப்படியாவது இந்த கூட்டணியை வந்து கலட்டி விஜயோடு கொண்டு போய் congress கட்சியை நடுவோட்டில் நிப்பாட்டிடணும்னு பாஜக ஆதரவாளர்கள் congress கட்சிக்குள்ள இருக்கவங்க சில பேர் அந்த வேலையை பண்ணாங்க. அது ரொம்ப லேட்டாக இவ்வளவு காயங்களுக்கு பிறகு congress உக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமாக தான். ரொம்ப லேட்டாக புரிஞ்சிருக்காங்க. ஆரம்பத்துலேயே பிரவீன் சக்கரவர்த்தியை வந்து நீங்கள் பண்ணி வச்சுருக்கலாம், ஆரம்பத்துலேயே வந்து மாணிக் தாக்கூரை வந்து க கண் கண்டித்து வச்சுருக்கலாம். ஆனால் இது எல்லாமே அகில இந்திய தலைமைக்கு தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படின்னா அதுவும் ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இவ்வளோ கடுமையான விமர்சனத்தை வைத்துட்டு அவங்க வந்து கடந்து போக முடியாது. சொல்கிறவங்க யாருமே சாதாரண ஆள் கிடையாது.
இல்லை, தமிழக தலைவர்கள் பல முகங்கள் இருக்குது, அதில் பல பேர் சலசலப்பு இருக்குது, பேசத்தான் செஞ்சாங்க.
இல்லை
ஆனால் முக்கியமாக இதில் பார்க்கப்படுது திரு ராகுல் வந்து ஜனநாயகனை ஆதரித்து பேசியிருக்கிற அந்த ட்விட்டு தான் வந்து பேசும் பொருளாக இருக்குது. அதனால தான் கூட்டணியே மாறுது அப்படின்ற ஒரு சாயலில் பயணிச்சாங்க இல்லையா?
இல்லை அந்த இல்லை அது ஒரு கட்டத்துக்கு மேலே ராகுல் காந்தியை நெருங்கி போய் அவரை மண்டையை கழுவக்கூடிய வேலையை பண்ணிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா, மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், மகாராஷ்டிரா நடந்த உள்ளாட்சி தேர்தலில் மும்பை மாநகராட்சி, இந்தியாவிலே மிகப்பெரிய மாநகராட்சி மும்பை மாநகராட்சி, மிகப்பெரிய பட்ஜெட், மாநகராட்சி பட்ஜெட்லேயே ஒரு மாநிலத்துக்கு விட அதிகமாக பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநிலம் மா மாநகராட்சினா மும்பை மாநகராட்சி தான். இருபத்தஞ்சி வருஷம் தொடர்ந்து வந்து சிவசேனா கட்சி மும்பை சேர் மேயராக இருக்காங்க. தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷம் ஒரு அசைக்க முடியாத கோட்டை. ஆனால் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா congress கூட்டணியோடு தான் தேர்தலை சந்திச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு பெரிய அளவில் அவங்க நாற்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சாங்க. சட்டமன்ற தேர்தலில் பெரிய பின்னாடி வந்துச்சு. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தனியாக நிற்கிறாங்க. இப்போ மொத்த மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச கா பாஜகவுக்கும் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி பார்க்குற நம்பர்ஸுக்கும் பார்க்குற குறைஞ்ச வித்தியாசம் தான். இவங்க இப்போ அவ்வளோ பெரிய இது மாநகராட்சியில் அஞ்சோ ஆறோ சீட்டு தான் வந்து congress வாங்கியிருக்கு. ஆனால் தனி இண்டிவிஜுவலாக வந்து உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா வந்து கிட்டத்தட்ட அறுபது சீட்டுக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது congress கட்சி ஒவ்வொரு நிமிஷம் பண்ணுறாங்க. பீகார் நடந்த தேர்தலையும் இதான் பண்ணாங்க. பீகாரில் நடந்த தேர்தலில் கடைசி நிமிடம் வேட்டு மனுவை வாபஸ் வாங்கக்கூடிய முதல் நாள் வரைக்கும் இந்த பஞ்சாயத்து போச்சு. ஆர்ஜேடியும் congress கடைசியில் நாம் சண்டை போட்டு மல்லு கட்டி அறுபது சீட்டு வாங்கி எல்லாம் போச்சு. ஆறு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அப்போ இந்த மாதிரியான குழப்பங்கள் வர்றப்ப அந்தந்த ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடி தான் மெயின், ஜனதாதள் தான் மெயின், congress உம் பிஜேபியும் ரெண்டாவது தான். அந்த மாநில கட்சி அதிமுக திமுக மாதிரி ஆர்ஜேடியும் ஜேடியும். இப்போ ஆர்ஜேடி ஜேடியூக்கு வந்து ஜேடியூ வந்து ஆல்மோஸ்ட் அவங்க பேசி முடிச்சுட்டு அவங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. ஆர்ஜேடி congress வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் பஞ்சாயத்து, கடைசி நிமிஷம் சண்டை போட்டு அறுபது சீட்டு வாங்கி வெறும் ஆறு சீட்டு ஜெயிச்சாங்க. அப்படி அப்படி ஒரு நிலைமை வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த கட்சி நிர்வாகிகள் ஓ கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, ஒரு மனக்கசப்பை உண்டு பண்ணிடுவாங்க. இப்போ எப்படியாவது பாஜக congress குள்ள இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் திமுக வெறுப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கூட்டணியை உடைக்கணுங்கிறதான் பண்ணுறாங்க.
இதுதான் இப்போது நீங்கள் குறிப்பிட்ட முதல்ல இந்த ஆதரவு நிலைப்பாடு இருக்கு இல்லையா? இப்போ என்னதான் மறுபடியும் மீண்டும் திமுகவோடு இணைந்து தான் பயணிக்கிறோம்னு சொன்னாலும் இந்த எதிர்ப்பலையில் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி எலெக்ஷன் அப்போ இறங்கி வேலை செய்வாங்களா? அது ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, குறிப்பாக ராகுலும் விஜய் கூட இணங்கிறதுல ஒரு ஆசை இருக்குது அப்படின்றது தான் ஒரு பார்வையாக பாட்டது. ஆனால் இங்கே ஒரு செய்தி நாங்கள் கேள்விப்பட்டது, இதை ராகுலையும் சரி தமிழ்நாடு தலைவர்களையும் சரி கூப்பிட்டு கார்கேயை கண்டித்ததாக பேசப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆரம்பத்திலிருந்தே கார்கே வந்து மிக மல்லிகார்ஜுன கார்கே வந்து மிக தெளிவாக திமுக கூட்டணியில் தான் தொடரணும். ஏன்னா ஒரு தென் மாநிலத்தை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி, கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த அரசியல்வாதி, பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக பல்வேறு பொறுப்புகள் இருந்தவர். இந்த அரசியல் சூழல் அவருக்கு புரியும். அப்போ அவர் தெளிவாக சொல்கிறார், என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், திமுக கூட்டணியில் தொடர்பு தான் சரியாக இருக்கும், கட்சியினுடைய கட்டமைப்புகளை முதல்ல சரி பண்ணணும், கட்சியை வளர்க்கணும், அதுக்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது, தனியாக நிற்கிறதுலாம் அப்புறம் பார்ப்போம். முதலில் இப்போ உள்ள பிரச்சனை என்னென்னா நம்ம வந்து இந்த கூட்டணி தொடர்றது தான் சரியாக இருக்கணும்னு ஆரம்பத்திலே பண்ணியிருக்காரு.
ராகுலை வந்து அந்த பிரெயின் வாஷ் சொல்லுவாங்க, மண்டையை கழுவுற வேலையை, அந்த மண்டையை கழுவுற வேலையை ராகுலுக்கு சில பேர் கொடுத்துருக்காங்க. அதில் ராகுல் சில இடங்களில் தடுமாற்றம் ஆயிருக்கிறார். ஒரு ஒரு அடுத்த ஆப்ஷன் போயிடுவோமாங்கிற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கிறார். அதுக்கப்புறம் ப சிதம்பரம், மல்லிகார்ஜுன கார்கே போன்ற சீனியர் லீடர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இது வந்து தப்பான ஒரு டிசிஷன் ஆயிரும், ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிரும், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் ராகுல் கொஞ்சம் இதை ரீகன்சிடர் பண்ண வந்திருக்காரு. ஆனால் ராகுலுக்கு தெரியாமலே அது நடக்கிறதாக நம்ம எடுத்துக்கிற வேண்டாம். ராகுலுக்கு ராகுலும் ஒரு ஒரு வழிக்கு இந்த வகையில் வந்து இறங்கி வந்துட்டார். விஜயோடு போங்கிற மாதிரியான அவரை கொண்டு வந்திருக்காங்க. விஜய்க்கு அப்படி இருக்குது, விஜயை கூட்டம் விஜய் கூட கூட்டணி வச்சோம்னா கேரளாவில் ஜெயிச்சிடலாம்.
இல்லை, இது தவெக கட்சி துவங்கியதுலேருந்தே ராகுலும் தாவேக்காவும் அடிபட்டது. அந்த பேச்சு அடுவது விஜயுடன் கூட்டணி ராகுல் என்ற பயணம் வந்து தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டதே தான் இருந்தது.
ஏன் விமர்சிக்கப்பட்டதுன்னா, ஒரு கட்டத்தில் போய் இவர் வந்து congress இல் சேர்றதுக்கு போனார் விஜய். அவங்க congress தலைவர்கள் பலவங்களும் சொல்லியிருக்காங்க, விஜய் தான் நான் congress இல் சேர்ந்துக்கிறோம். congress மேலே அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது ஆரம்பத்தில். அது முடியாமல் போச்சு, சேர்க்கலை, சே சேராமல் போயிட்டார், அது ஒரு காரணம். இப்போ அதனால என்னென்னா அந்த அந்த ஒரு கான்டாக்ட்ஸில் அப்படியே அவங்க வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே congress ஐ டீல் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ அது கூட்டணி நேச்சராகவே ஒரு கூட்டணி வச்சுக்கலாம், அது தேர்தல் நேரங்களில் ஒன்று கூட்டணியை வச்சு இழுத்துட்டு வந்து திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஒன்று பண்ணணுங்கிறது அவருடைய நோக்கம். ஏன் நீங்கள் கம்யூனிஸ்ட் ஏன் கூப்பிடல? நீங்கள் கூ கூப்பிட்ற கட்சி வந்து விசிகாவையும் இதை தானே கூப்பிட்றீங்க, ரெண்டு கட்சியை தான் நீங்கள் அங்கேருந்து கூப்பிட்ற வாவான்னு கூப்பிட்றீங்க. கம்யூனிஸ்டுகளை எங்கே கூப்பிடல, இஸ்லாமிய கட்சிகளை ஏன் கூப்பிடல? அப்போ உங்கள் நோக்கம் வந்து அந்த ரெண்டு கட்சியும் அங்கேருந்து உடைக்கணும், அந்த ரெண்டு கட்சியும் அங்கேருந்து கழட்டணுங்கிறதான் நோக்கம். அதை வந்து ரொம்ப தெளிவாக திருமாவளவன் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். பாஜகவினுடைய கள்ள குழந்தைகள் தான் டிவிகேவும் என்டிகேவும், நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் பாஜக வளர்க்கக்கூடிய கட்சிகள் தான். எந்த காலத்துலையும் அவங்களோட கூட்டணி கிடையாது, கூட்டணி கதவுகள் அடைச்சிட்டுன்றார். அப்போ அவருடைய தெளிவு வந்து congress கட்சிக்கு ஏன் இல்லை? ஒரு மாநில கட்சிக்கு இருக்கக்கூடிய தெளிவு பல மாநிலங்களை ஆண்ட ஒரு மூத்த அரசியல் கட்சிக்கு அந்த தெளிவு விஜய் விஜயை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சார், ஐடென்டிஃபை பண்ணிட்டார். ஏன்னா விஜய் அவர் கேட்குற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பார், கேட்குற சீட்டை கொடுப்பாரு. ஏன் அவருக்கு போக தெரியாதா விஜயோட? ஏன் போகல? அப்போ அவருக்கு தெரியுது இது கரையேறாது, கரை சேராது, இது மண்குதிரை, இந்த மண்குதிரையை செஞ்சு நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒரு வேலை பாண்டடி வந்து பண்ணுறானுங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப குறைந்த காலத்தை கண்டுபிடிச்சிட்டார்.
இல்லை, இந்த இந்த congress ஓட இந்த பயணம் இப்போது சமீப காலமாக நடக்கிற இந்த கசமோசா காலத்தில் இப்போது பெருத்த அடி congress தானே இருக்கும். இப்போ திமுக கொடுக்கும் சீட்டை வாங்குற மாதிரி தானே போகும்.
இல்லை, அப்படி இருக்காது. அது ஒரு அவங்களும் ஒரு ஒரு கட்டத்தை இறங்கி வந்திருக்காங்க, இவங்களும் ஒரு படி இறங்கி தானே வருவாங்க. சரி, ஓகே, கசப்புகளை மறப்போம் மறப்போம் மன்னிப்போம், வாங்க சேர்ந்து போவோம் அப்படின்னு சொன்னாலும் கூட சிறு சிறு சலசலப்பு இருக்க தான் செய்யும். இதில் என்னென்னா உள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களுக்கு தனிப்பட்ட பகை இருக்குது திமுக மேலே.
ம்
அதைத்தான் வந்து இங்கே கக்கிட்டாங்க வன்மத்தை.
இப்போ மா இப்போ மாணிக் தாக்கூருக்கு என்ன பிரச்சனைனா, மாணிக் தாக்கூர் தமிழ்நாடு congress கட்சி த தலைவராக வரணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
அதுக்கு வந்து செல்வ பெருந்தகை பெரிய தடையாக இருக்கார். செல்வ பெருந்தகைக்கு திமுக சப்போர்ட் பண்ணுது, ப சிதம்பரம் சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ அவர் எடுத்ததான் நம்ம அந்த இடத்துல உட்கார முடியும். அப்போ திமுக நமக்கு எதிரின்னு முடிவு பண்ணுறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, பிரவீன் சக்கரவர்த்தி ஏற்கனவே ஆடியோ ரிலீஸ் பண்ணுது அப்படின்னு திமுகக்குள்ளே ஏகப்பட்ட வேலையை பண்ணிட்டு போய் சீட் கேட்குறாரு. மயிலாடுதுறையில் எனக்கு நான் தான் கேண்டிடேட் அப்படின்னு. திமுக தெளிவாக சொல்லிடுச்சு, அந்த ஆள் சரி கிடையாது, அவன் அந்த ஆள் அந்த ஆள் நின்றாருன்னா நாங்கள் சீட் கொடுக்க மாட்டோம் மயிலாடுதுறை அப்படின்ன பிறகு வேற ஒரு கேண்டிடேட் போகிறப்ப அப்போ அந்த அளவுக்கு தனிப்பட்ட ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு குரூப் இருக்குது, அது ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துக்கிட்டு இங்கே பாஜக காங்கிரஸுங்கிற முகமூடியில் இருப்பாங்க அந்த கும்பல். இது எல்லாமே வந்து காங்கிரஸ்குள்ளே பார்க்குறாங்க. ராகுல் காந்தியே தலைவராக வர்றதுக்கே பத்து வருஷம் ஆச்சு அவருடைய கட்சியில். அப்படி ஒரு கட்சி congress கட்சி. அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ராகுல் காந்தியை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த கட்சியை எப்படி போய் கொண்டு வந்து போய் நடுவில் நிப்பாட்டி விட்டுருவோம்னு ஒரு பிளான் பண்ணாங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ் ரொம்ப தெளிவாக ஒரு டிசிஷன் எடுத்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க.
இன்னொரு செய்தி என்னென்னா, தமிழ்நாட்டு congress கமிட்டியில் கிட்டத்தட்ட எழுபது நிர்வாகிகள், அதாவது தலைவர்களாக பார்க்கப்படுற அந்த முகங்களை மாற்றுறதெல்லாம் பேசப்படுது. அது ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க.
எழுபத்தி ரெண்டு மாவட்ட தலைவர்களே தமிழ்நாடு congress கட்சி புதுசாக நேற்று அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஐம்பது வயதுக்குள்ளவர்கள், நாலு பெண்கள், அதில் ஒரு இஸ்லாமிய பெண் மாவட்ட தலைவராக தமிழ்நாடு congress கட்சியினுடைய மாவட்ட தலைவராக போட்டிருக்காங்க. ஒரு நல்ல தேர்வு தான். congress கட்சியில் பல மாவட்ட தலைவர்கள் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்லாம் இருக்கிறாங்க ஒரே போஸ்டிங்கில் மாற்றாமல். அவங்க போஸ்டிங் மட்டும் இருக்கும், ஆள் மட்டும் இருப்பார், செயல்பாடு இருக்காது. அப்படி இருந்த மாவட்ட தலைவர்களை பூரா மாற்றிட்டு ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை, யங்ஸ்டராக அந்த பகுதியில் ஆக்டிவாக வேலை செய்யக்கூடிய ஆட்களை டெல்லியிலேருந்து ஒரு டீம் வந்து பெரிய அளவில் ரிசர்ச் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் congress கட்சி ரொம்ப பட்டு தெளிந்த பிறகு கட்சியை பலப்படுத்தணும், அடிமட்டத்தை வந்து சரி பண்ணணும்னு இப்போ தான் அவங்களுக்கு தோணிருக்கு. இது ஆரம்பத்திலேயே பண்ண வேண்டிய வேலை இப்போ தான் தோணிருக்கு. இப்போ அந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் மாற்றிருக்காங்க.
பார்ப்போம். பல தகவலை சொன்னீங்க. உங்கள் நேரத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.